அனுமதி மதுபானிளிொச்சி மாவட்ட குறிப்பாக நகர மத்தியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் மலங்கள் அரசியல் தலையீடுகள் உள்ளதாக செய்திகள் வெளிவரும் செய்திகளாலும் குறித்த மதுபான சாலைகளின் அமைவிடங்கள் பொருத்தப்பாடிமையாலும் மக்கள் விசதமடைந்துள்ள நிலையில் கிளிநொச்சி நகர திட்டமிடலுக்கு பொருந்தாத வகையிலும் பொது பயன்பாட்டு நிறுவனங்களை அன்மிட்டும் பொதுமக்களுக்கு விடையுறு விளைவிக்கும் வகையிலும் மக்கள் நடமாட்டம் மிகுந்த இடங்களில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட பத்திரங்களை ரத்து செய்ய வேண்டுமென்ற தீர்மானத்தை நிறைவேற்றி தொடர் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளவே தலைவர்களான ஆறார்கள் முடியும் அதே நேரத்தில்

ரெண்டாவது ஒரு சில வந்து அனுமதி வழங்கப்பட்டதன் பிறகு அந்த மதிப்பான சாலை உரிமையாளர்கள் கோடிக்கணக்கில் செலவழித்து உண்மையிலேயே அதை ஓப்பன் பண்றதுக்கான வேலை திட்டங்களை முன்னேற்றம் அப்ப அதற்கான அனுமதியை கொடுத்தது யார்னு கட்ட ஒன்று மது வரித்திரைகளும் அடுத்து அங்க இருக்கிற அந்தந்த பிரதேசங்களுக்கு டிஎஸ் இந்த அனுமதி வழங்கப்படும் அப்ப அபார வழங்கப்படுகின்றதுகளின்

மக்களுடைய எதிர்ப்பின் காரணமாக தற்காலிகமாக கேட்டா நமக்கு எல்லாருக்கும் தெரியும் நமக்கு எல்லாருக்கும் நமக்கு சட்டம் ஒன்று இருக்குது நீதி இருக்குது அது எல்லாத்தையும் நீதி கொண்டு இரண்டாவது நமக்கு எல்லாருக்கும் கிருநூச்சி மாவட்டத்தில் அவர் விதமான பார்கள் இருக்குது அரசியல்வாதிகள் பின்புலம் இருக்கிறார்கள் என்பதின் சிபாசு செய்தவர்கள் யாருல சிபாசு செய்தவர்கள் அரசியல்வாதிகள் உண்டாக பின்னால் அந்த சிபாசு செய்த இருந்த போதும் பண்ணுவதற்கான நடவடிக்கை எடுக்கணும் நம்ம தெளிவாக இருக்கணும் அதுக்கு இங்கே இருக்கின்ற இருக்கின்ற மக்களுடைய ஒத்துழைப்பு கட்டாயம் தேவை அதே நேரத்தில் அனுமதி வழங்கப்பட்டு இருக்கின்ற அந்தந்த நிறுவனங்கள் மறுபடியும் இந்த பரிசீலனை செய்ய முடியுமாங்கிறத நாம் பார்க்கணும் ஏட்டா நமக்கு பக்கத்தில் பள்ளிக்கூடம் இருந்த ஏலாதி கோயில் இருந்த ஏலாதி அதில் முக்கியமான இடங்கள் இருந்த ஏலாது அப்படியே இருக்கின்ற போது கூட நமக்கு பக்கத்தில் கோயிலும் இருக்குது பக்கத்தில் படுத்தாலையும் இருக்குது இடையில பாரும் இருக்குது

எல்லாம் மக்கள் கடிதங்களாக எடுத்த மூலம் தந்து இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் ஆஸ்பத்திரி பக்கத்துல இருநூறு மீட்டருக்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து இருக்கிறார்கள் अ में ना म ोर से जुदखाले पासमा दना था हम ना है दना पास देखुने है कोोटल बाल पत्र ुम्िता बा तहाईदीतमा बोली में का इ से दिस दराे कैद से मैदाकारलेी क एक होट गल पत्रया पास से आप ों में स्टस ममा र के सी पत्र की और वाष म र விரைவில் <mile> <ipeen> <sharpessen> போதைப்பொருள் பாவனை அதிகரிச்சிருக்கு அந்த கஞ்சா கசிப்பு உற்பத்திகள் கூட ஏரியால எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்றாங்க ஆனா இதுக்கு முதல்ல இதுக்கு முதல்ல சொல்லியிருந்தவங்க இதே இவர்கள் கூட கூட்டத்தில் போதைப் பொருளை இல்லாமக்கணுமென்றா பார் போயிட்டு வேண்டியது முடிவு முடிவெடுத்தாது முன்னிய காலத்துல ஆனா இப்ப அதுவும் இருக்குது இதுவும் இருக்குது

மற்றர்பான பிரதேச செயலாளர்கள் உள்வாங்கி அந்தந்த மரபான சாலைகளில் எந்த நியமங்களுக்கு அமை அமைவாக என்ன வழிபாட்டில் தான் இருக்கலா பாட சாலை இருந்தால் பொதுமக்களுக்கு என்ன பென்ஷன் இருந்தால் பொது மரபான சாலைக்கு முன்ன ரிப்போர்ட்டை பிடிக்க பண்ணி எக்ஸைஸ் பென்ஷன் ஏஜென்ட்களுக்கு அது சம்மந்தமான ரிப்போர்ட்டை சப்மிட் தான் சார் ஏதாவது கேம் பண்ண அப்படிங்கிறார்

बार में स्ट्र ख खला ख अपने समा सा निर्ों सा न मौकरी मग ल ओफिस किवाने थ हैगल म कर ाइ कर में कर अ पाप में बातों में डी दरा दा से तक अीहरबल एपीरीधर ज खरा एकतावाकाली का आप नावतना तावकाली में से में नवातला एक अ जि कोर्टनेटी कॉपिटी मीडिंग और डिजशन में कारर्ज में नवातला एक गो िला रे कोर्टे हारी फोट का पीले रिट का न है एक अी मोन दे केला अ यह मक् करना नेक्ताम बेलने ैरखवाला मंदर काे के बा हा तो बाै नट में दि मैंता है पोिक आपको ट मेंनासा डिसीजर में ूं धतर से सु कोट न कोटफिल जाी अ प दिबा मादी री जी ल அதிர்வுகள் காலங்கள் இன்றைய நெருடுவதற்கான அளவுக்கு எடிஷன் ஓகே ஆ தலைவரோட இந்தக்கு அடுத்து மாதுவா இருந்து போனா கூடத்துக்கு போறது சாத்திய இல்லயா பதங்குகளை எல்லாம் போற பெட்ரோல் சென்டர் 파트는 தெர்மல் சென்சார் கூட இல்ல குறிப்பட்ட கூர பண்றதுக்கு சரி சரி செக்ஷன்லrangle மீ அடட சாதாரண நெசியை காண்றேன் ஓ ஏன்னா දෙකක් කතර දුර ප්‍රමාර මගස ම පාදනක් දෙන්න අයිදුුන්දගයි කාවට පස්සේ නොටිපිකශන්ණ හ තියෙන්නේ ම මීග පන්සිීයක් තැන් එක දිේ පනු බවට් පත්තු න කොන්ිකණ ග ඇැලා මග ය. ඒ වයි සෝස ශන් සට තමානයක්න යෙනීදියෙනස්ක පලම නීති ෙනස් කලො ගැටලුවක් නැමගේ පැත් ග ඉසුර අමචක් අදවද එබී අර්නා වටයා නේී ඇක්සිෙන්න් පටද සයින් බුටයි අදේ ඇක්සිලන්් පටද කාරනම් අලවක මරිය බර්ගස් කල පෝන අප චිප්පර එල්ලාම්. சரியா <región> <Para comparing? ación>